இந்தியாவில் இருக்கக்கூடிய தர்காக்களோ அல்லது மசூதிகளோ இனிமேல் இடிக்கப்பட்டால் இடித்த இடத்திலேயே மீண்டும் கட்டி கொடுக்க வேண்டிய உத்தரவிடப்படும் என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் குஜராத்தில் ஏறத்தாழ 25க்கும் அதிகமான மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. ஏராளமான தர்காக்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. என்றைக்கு பாபர் மசூதியில் சங்கபரிவார கும்பல் ராமர் சிலையை கொண்டு வைத்தார்களோ அன்றைக்கே இந்தியாவுடைய ஜனநாயகம் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகியது என்பதுதான் உண்மை. 50% இந்தியர்களுக்கு 3 வேளை உணவில்லை என்று எச்சரிக்கை மணி அடித்திருக்கக்கூடிய வேளையில் தர்காக்களையும் மசூதிகளையும் இடித்தே தீருவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுடைய தலையில் இடியை விழச் செய்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நிலுவையில் இருக்கும்போது கூட அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் மோடியினுடைய குஜராத் மாநிலத்தில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 5 தர்காக்கள், 25 மசூதிகள் இடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, குஜராத்திற்கு பக்கத்து மாநிலத்திலான அசாமில் என்ன நிகழ்ந்திருக்கிறது? 450க்கும் அதிகமான முஸ்லிம்களுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மசூதிகளை இடிப்பது, தர்காக்களை இடிப்பது, முஸ்லிம் மக்களை விரட்டி அடிப்பது இன்று நேற்று துவங்கியதல்ல. சங்க பரிவாரங்கள் அது சுதந்திரம் கிடைத்த அடுத்த நாளே துவங்க ஆரம்பித்தார்கள். அதனுடைய துவக்க புள்ளி என்ன அப்படின்னா, 1948 காந்தியார் உயிரோடு இருந்தால் இதெல்லாம் நடக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ முதல்ல யாரை போட்டு தள்ளணும்? மகாத்மா காந்தியை போட்டு தள்ளணும். அப்போ 1948 சங்கபரிவார கும்பலுடைய தலைவனாக இருக்கக்கூடிய நாதுராம் கோட்சே என்று சொல்லக்கூடியவன் மகாத்மா காந்தியை சுட்டு கொலை செய்கிறான். 1948 சுட்டு கொலை செய்த அடுத்த வருடம் இந்திய ராமாயண மகாசபா என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், இந்த இயக்கத்தினுடைய பெயர்ல ராமர் சிலை ஒன்று பாபர் மசூதிக்குள் வைக்க திட்டமிடப்பட்டு அதை செய்து முடிக்கிறார்கள். இதை செய்து முடித்தவர் யார் அப்படின்னா திக் விஜயநாத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். இதைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலும் இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளிலும் இந்துத்துவம் கொடிய விஷம் போல பரவ ஆரம்பித்தது என்பதுதான் உண்மை. அடுத்தது 1964 நடந்த சம்பவத்தை பாருங்க. அதாவது 1964 ஜனவரியில கொல்கத்தாவில் சங்கபரிவார கும்பல் செய்த கலவரத்தில் 134 இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். 70,000த்திற்கும் அதிகமான பேர் தங்களுடைய வாழ்விடங்களிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். அன்னைக்கு நான் சொல்றது 1964. 1964 70,000த்திற்கும் அதிகமான முஸ்லிம் மக்கள் சங்கபரிவார கும்பலால் அவர்கள் இருந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள்.
அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல படருது. 1967 பீகார் மாநிலத்தில் உருது மொழிக்கு எதிராக ஒரு பேரணி நடத்துறது இந்த கும்பல், சங்கபரிவார கும்பல். இதுல 180 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுகிறார்கள். 1000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் மற்றும் 3 வழிபாட்டு தலங்கள் சூறையாடப்படுகின்றன. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிக்குது, மேற்கு வங்கத்துக்கு போகுது, அடுத்தது பீகாருக்கு வருது, அடுத்ததுதான் மோடியினுடைய குஜராத்திற்கு வருது. 1969 குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இந்து கோயில் இடிக்கப்பட்டது என்று கூறி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை RSS கும்பல் கட்டவிழ்த்து விடுகிறது. இந்த கட்டவிழ்த்து விட்டதற்கு பிறகு அங்கிருந்த ஒரு தர்கா ஒன்று இடிக்கப்படுகிறது. 500க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகிறார்கள், 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் விரட்டி அடிக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், இன்றைக்கு இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா அதிகாரத்தினுடைய உச்சியில் இருக்கிறார்கள் இவர்கள். இவர்கள் தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். அப்ப என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா குஜராத்தில் இவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியும். இப்போ இவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில், இந்தியா முழுவதும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதற்காகத்தான் ஒரே மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமலில் இருக்கும் போது கூட அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் 25க்கும் அதிகமான மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீ இடிச்சேன்னா இடித்த இடத்திலேயே யார் இடித்தார்களோ அவர்களை கொண்டே கட்டி முடிக்கப்படும், கட்டி தரப்படும் என்கிற உத்தரவை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு ஆணையாக பிறப்பித்திருக்கிறது. இப்போ வந்து யோசிப்பானுங்க, இனி ஒருவேளை இடிக்கிறதுக்கு யோசிப்பானுங்க. ஆனாலும் என்ன தெரியுமா, இடிக்கிறதன் மூலமாக இவனுங்க என்ன விரும்புறானுங்க அப்படின்னா, ஹிந்துத்துவா என்று சொல்லக்கூடியவங்களுடைய கனவு இருக்குல்லவா, இதற்கு இந்த மாதிரியான முஸ்லீம் மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட வேண்டியது இவர்களுடைய அஜெண்டாக்களில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவுடைய வரலாற்றில் 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினத்தை நாம் மறக்க முடியுமா? யாராவது மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. எப்படி இடித்தார்கள்? கோர்ட்டில் வந்து இதே மாதிரி நிலவையில் இருக்கு, எதையும் பண்ணக்கூடாது, கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு. அதையும் மீறி LK அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் உமாபாரதியும் பக்கத்து பில்டிங்கில் கை கட்டி கொண்டு நிற்க, கைத்தட்டி ஆர்ப்பரித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சங்கபரிவார கும்பல் பாபர் மசூதி என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக திகழ்ந்த கட்டிடத்தை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். நீங்க நல்லா கவனிக்கணும், 2006 குஜராத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. குஜராத்தில் இருக்கக்கூடிய வதேரா என்று சொல்லக்கூடிய இடத்துல 300 ஆண்டு பழமை வாய்ந்த சையது சிஸ்தி ரஷூதீன் தர்காவை இடிக்கிறாங்க. அன்றைக்கு அதை இடிப்பதற்கு உத்தரவிட்டது யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆட்சி பொறுப்பில் இருந்த மோடி அரசு.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து இஸ்லாமிய ஒருவர் என்ன பண்ணார்னா காரில் வைத்து எரித்து கொல்லப்படுகிறார். அதனை எதிர்த்து நடைபெற்ற ஒரு பெரிய போராட்டத்தில், அதாவது காவல்துறை நடத்திய அந்த துப்பாக்கிச்சூடு, அந்த கலவரம் பெரிய அளவில் நடக்குது, ஒரு போராட்டம் நடக்குது, திட்டமிட்டு சங்க பரிவாரங்கள் அதுக்குள்ளே வர்றாங்க, காவல்துறை வருது, காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்துது. இதில் 6 பேர் சுட்டு கொல்லப்படுகிறார்கள். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அங்கொன்றும் இங்கொன்றுமாக மாநிலங்களில் ஆட்சி பொறுப்பில் இருந்த சங்க பரிவாரங்கள் இப்படிப்பட்ட திட்டங்களை நிறைவேற்றினார்கள். இப்போது இது ஒரு தினசரி கடமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடத்துலையுமே இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேளை தமிழ்நாடு, கேரளா மாதிரியான இடங்கள்ல மட்டும் அது நடக்க மாட்டேங்குது. அதற்கான காரணம் இங்கு நிலவக்கூடிய அரசியல், இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய புரிதல், இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மத நல்லிணக்கம், மத நல்லிணக்கத்திற்காக வாழ்ந்த தலைவர்கள், அவர்கள் விட்டு சென்ற வழிமுறைகள், அதை பின்பற்றக்கூடிய மக்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த மாநிலங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. ஆனால் மற்ற மாநிலங்கள் அப்படியா இல்லை. வெகு வேகமாக முஸ்லீம்களையும் முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலங்களையும் வீடுகளையும் தொழிற்கூடங்களையும் இல்லாமல் ஆக்கக்கூடிய திட்டத்தை கனக்கச்சிதமாக சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் என்ன? உச்ச நீதிமன்றம் ஆணையிட முடியும். ஆணையை சரியாக செய்து முடிக்க வேண்டியது அந்தந்த மாநிலத்தினுடைய காவல்துறை. அது யார் கையில் இருக்கு? அந்தந்த மாநில அரசினுடைய இருக்கு. ராணுவம் யார் கையில் இருக்கு? மோடி கையில் இருக்கு. இவர்களெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் என்ன பண்ண முடியும்? ஆனால் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இடித்தால், இனியும் இடித்தால் அந்த இடத்திலே இடித்தவர்களை கொண்டு கட்டித்தரப்படும் என்று சொல்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? இப்போ சமீபத்தில் வந்த செய்தி என்ன? 50% இந்தியர்களுக்கு 3 வேளை உணவில்லை என்று சொல்கிறார்கள். 3 வேளை உணவில்லாத அவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்தித்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் சங்கபரிவார கும்பல் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை பாருங்களேன். எவ்வளவு கேடுகெட்டவர்களாக இருப்பார்கள் அவர்கள். ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், வரலாறு இவர்களை ஒருபோதும் மன்னிக்காது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.